ஒருவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று வழிபாடு செய்தால் எப்பேற்பட்ட தெய்வமும் அவருக்கு உதவி செய்து ஆகணும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. சாய்ராம் வணக்கம். எல்லா நாளும் உங்களுக்கு சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். சரிங்களா? அப்படி ஒரு ஸ்பெஷல் தான் இந்த ஜென்ம நட்சத்திரம். ஒருத்தர் பிறந்த நட்சத்திரம் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒருவர் அவருடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நட்சத்திரம் அன்று அவங்க கடவுள் கிட்ட செய்யக்கூடிய பிரார்த்தனை எளிதில் வெற்றி அடையும், சீக்கிரம் நிறைவேறும். இது ஒரு ஜோதிட விதி. இப்ப என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்னா, முதல்ல உங்க ஜாதகத்தை என்ன பண்றீங்க, ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காமிச்சு அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணி உங்க ஜாதகத்துக்குண்டான தெய்வம்னு ஒண்ணு இருக்கு. நட்சத்திர தேவதை, ராசி தேவதைலாம் இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்க ஜாதகத்துக்குண்டான கடவுள் யாருன்றதை முதல்ல கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சு அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது எந்த சாமி, அந்த சாமிக்கு எங்க உங்க ஊர்ல கோவில் இருக்கு பாத்துங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த கோவிலுக்கு போய் வழிபாடு, என்ன வேலை இருந்தாலும் அன்னைக்கு கொஞ்சம் டைம் இதுக்குன்னு ஒதுக்கு ஒதுக்கி நீங்க செய்யக்கூடிய இந்த ஜென்ம நட்சத்திர பூஜை மிகப்பெரிய பலனை கொடுக்கும். என்னன்னா, முதல்ல ஒரு நெய் தீப விளக்கு ஏற்ற, ஓகேங்களா? சுத்தமான பசுநெய்யை வச்சு ஏத்துறது தான் பலனே கொடுக்கும். நட்சத்திரம் ஒரு நாள் மாசத்துல ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு உள்ள போய் அர்ச்சனை பண்ணுங்க. உங்க பேரை சொல்லி இனி எனக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கோங்க. சகல காரிய வெற்றிக்கு அர்ச்சனை. அப்போ அன்னைக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜி வந்து சேரும். உங்கள் வசதிக்கு ஏற்றா போல நீங்க பூஜைகள் செஞ்சுக்கலாம். அர்ச்சனை செய்யறது இல்லை, உங்களுக்கு வசதி இருந்தால் அபிஷேகங்கள் பண்ணுங்க. முடிஞ்சா அஷ்டோத்திர ஜபம் பண்ணுங்க. பண்ண சொல்லுங்க ஐயர்கிட்ட சொல்லி, அஷ்டோத்திரம் பண்ணுங்க சாமி, எனக்கு ச பூஜை பண்ணி கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அஷ்டோத்திர பூஜை பண்ணுங்க. ஓகேங்களா? அர்ச்சனை பண்ணுங்க. குங்கும அர்ச்சனைகள் முடிஞ்சா குங்கும அர்ச்சனைகள் பண்ணுங்க. ஓகேங்களா? நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தால் நட்சத்திரம் அன்னைக்கு யாகங்கள் வழங்க, ஹோமங்கள் செய்யுங்க. அப்போ அந்த தேவதைகளுடைய முழு அனுகிரகம் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்துல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், குதூகலமா இருப்பீங்க. உங்க உங்களுடைய முடிவுகள், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் தீர்க்கமா இருக்கும். எல்லா காரியமும் வெற்றியடையும். இதுல இந்த நட்சத்திரத்துடைய ஸ்பெஷல் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. சிவனும் பார்வதியும் கைலாசத்தில் இருக்காங்க. ஒரு நாள் ஒரு கர்ம வினை அவங்களுக்குள்ள ஒரு இதோடைய நட்சத்திரத்துடைய பெருமையை சொல்லணும்னு ஒரு முடிவு பண்றாங்க. ஒரு நாடகம், கடவுளே நாடகம் தான் நடத்துறது. அப்ப அந்த அம்மா என்ன பண்றாங்களா, சிவன் கிட்ட இருந்து விலகி வர்றாம விலகி பூமா பூமிக்கு வந்துடுறாங்க. பூமியில இருந்து மாங்காடுக்கு வராங்க. அந்த இடத்துல வந்து கடுமையா தவம் இருக்காங்களாம் அந்த அம்மா பார்வதி. தவம் இருந்து சிவனை கும்பிட்றாங்க. கும்பிட்டா இவரு கண்டுக்கவே இல்லை. என்னடா இவரு என்னடான்னு இந்த அம்மா தவம் இருந்துகிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு முடிவு பண்றாங்க, சரி அவரை ஈர்த்து கொண்டு வரணும் அப்படின்ட்டு அந்த அம்மாவுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அந்த பூமியில் இருக்கிற மண் எடுத்து சிவலிங்கம் செஞ்சு அந்த சிவலிங்கத்துக்கு ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பூஜை பண்ணாங்களாம். செய்த உடனே சிவன் பிரதிஷ்டை அங்க வந்துட்டாராம். வந்து எம்மா வான்னு சொல்லி கூட்டம் போனாராம். ஸோ இந்த லீலை எதுக்கு கடவுள் செய்தாங்கன்னா, ஜென்ம நட்சத்திரத்துடைய ஸ்பெஷல் மனிதர்களுக்கு புரிஞ்சிக்கணும்ன்றதுக்காக. அப்போ எவ்வளவு சிறப்பு அந்த நட்சத்திர தினம்ன்றதை புரிஞ்சுக்கங்க. அந்த நட்சத்திர தினம் நீங்க செய்யக்கூடிய பூஜைகள், தான தர்மங்கள் உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியையும் தரும். இது மிக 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 முக்கியமானது. நான் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள், வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், நல்லா இருப்பீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.